ஃபாரூக் நாயகம் எல்லாத்தாலும் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நர்சிங் ஹோம் இருக்கா இல்லையா, அதை போல் சமயத்தில் பிள்ளைகளை லேசாக எடுக்கக்கூடிய ட்ரைனிங் எடுத்த நர்ஸுமார்கள் இருந்தா அங்கே போய் பிரசவத்துக்கு அட் அ டைமில் ஒரு பிள்ளைக்கு புள்ள பிறந்துக்கிட்டு இருக்குது. அவ வாயும் கத்துட்டா, என்ன செய்வா, புள்ள தலை வலி டக்குன்னு இதையும் எடுத்து போட்டு அந்த வேலையை பார்த்து எல்லாம் மனம் ஒன்று புள்ள ஆம்பளை புள்ள, ஒன்று புள்ள பொம்பளை புள்ள. அப்போ ரெண்டு பேரும் ஏற்கனவே புள்ள உள்ள இருக்காளுவோ, ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாளுவோ. ரெண்டு பேரும் என்னோட புள்ள தான் ஆம்பளை, என்னோட புள்ள தான் ஆம்பளைன்னு சொல்லிட்டு இருக்கிறா வேணும்னு. ஏன்னா இந்த காலத்துல தான் மரபணு அந்த அணுன்னா பார்ப்பான். அந்த காலத்தில் என்ன பார்த்தா ஃபாருக்குலால நான் ஒரு அணுவையும் பார்க்கல, லேசாக தீர்த்துட்டா. ரெண்டு பேர்கிட்டையும் ஒரே கணக்காக சுண்டு கோப்பை பால் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க, தாய்ப்பாலை எடுத்துகிட்டு வர சொல்லுங்கண்டா வச்சு தாய்மாரை வச்சு தீர் பார்க்க சொன்னான். பார்த்து பேரை எழுதி ஒட்டிட்டுல, ஒன்றில் ஆயிஷா ஒன்று ஹதீஜாவா ஒட்டியாச்சா பேரை, ஆமாம் பார்த்துட்டு இருக்காங்க. வச்சுட்டு என்ன சொன்னான், தங்கச்சி மாதிரி பாருங்க, இதில் எந்த பால் அடர்த்தியாக இருக்குது, எந்த பால் நீத்து போக்கா தண்ணி போக்கா இருக்குன்னு பாருங்க. யாரோட பால் கட்டியாக இருக்குதோ அவங்கள்ட்ட ஆம்பளை புள்ளியை கொடுங்க, யாருக்கு பால் தண்ணியை தர தர தண்ணியாக இருக்குதா என்ன கொடுத்துருங்க. அப்போ ஒரு ஆளுக்கு விட்டுருவாளா, எப்படி சொல்கிறீங்க? அர்ரிஜாலு கவ்வாமுன்னு சொன்ன என்ன சொல்றா, அர்ரிஜாலு ரிஜால்கள் இருக்கிறாங்கல்ல, நிசாக்கள் மேலே அதிகாரம் செலுத்தக்கூடியவன் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான். அப்போ ஒரு புள்ள அதிகாரம் செலுத்துகிற புள்ளையாகும், ஒரு புள்ள அதிகாரத்துக்கு உட்பட்டு அடங்கி நடக்கக்கூடிய புள்ளையாக இருந்தா ஏன்னா ரெண்டுக்கும் ஒரே விதமான உணவு வராது. அதிகாரம் செலுத்தக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய வெளியில் திரிந்து மாய்க்கக்கூடிய பிள்ளைக்கு தத்துவமான உணவு வேணும், இது நடப்பான உணவு போதும். அதனால் ஆம்பளை பிள்ளைக்கு சுரக்கிறத போல் பொம்பளை பிள்ளைக்கு பால் சுரக்கிறது இல்லை, அது தனியாக தான் சுரக்குதுன்னு யார் சொன்னா? ஃபாரூக்குல் ஆலம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா குர்ஆன் ஹதீஸை வச்சு தீர்மானம் பண்ணார். அப்பேற்பட்ட அந்த நாதாக்களுடைய ஃபாரூக்குல் ஆலம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சரித்திரத்தில் இது அவங்களுடைய புத்தி கூர்மைக்கும் தக்குவாக்கும் அல்லாஹ் ஜல்லிஷானு ஹுவத்தலா இந்த நாதாக்களை பற்றி சொல்கின்ற பொழுது எப்படி சொல்கிறாங்க, குர்ஆனுடைய ஒரு ஆயத்து சபப் நுசூல்னு சொல்லுவாங்களே, ஏன் இதுக்கு எப்போன்னு சொல்லி, அதில் யா அய்யுஹன் நபி ஹஸ்புக்கல்லாஹ் வமனித்தபக்கல் மூமினி, நபி அவர்களே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா போதுமானவன், இன்னும் மோமின்கள் நின்று உங்களை பின்பற்றினாங்களே அவங்களும் உங்களுக்கு போதுமானவர்கள் என்று வர இடத்துல யாரை சொல்லுதே? ஃபாரூக் ஆலம் உமர் இப்னு கத்தாப் நபி அவர்களே அல்லாஹ் தஆலா தான் ஹஸ்புக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு போதும், நீங்கள் ஏன் இந்த தைரியமாக இருங்க, உமரை தந்திருக்கிறமேன்னு சொல்லி. இது சுன்னத்துல் ஜமாத்துடைய தப்சீர். ஒவ்வொரு சஹாபுகளுடைய அலமத்து மேன்மையை பற்றி சொல்கிற நேரத்தில் அது போல் இது சொன்னாங்க இல்லையா, ஒல்லைரி சூறால ஒல்லையில் சூறால யாரை பற்றி வருது? சித்திகுல் அக்பர் நாயம் ரலியல்லாஹு அவருடைய மகத்துவத்தையும் மேன்மையத்தையும் பற்றி சொல்கிறான். இல்ல அப்திகா வஜ்ஹி ரப்பில் அலா வலசௌஃப யர்லா. அவங்க மக்களுக்கு கொடுப்பாங்க, எதுக்குன்னு இல்லை, இல்ல அப்திகா வஜ்ஹி ரப்பில் அலா அல்லாஹ்வுடைய முகத்துக்கு அவனுக்கு கொடுக்கக்கூடியவங்கன்னு சொல்லி. சித்தி ஃபாத்திமத்தி ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அவங்கள பற்றி வருது. இன்னமா நுத்திமுக்லி வஜ்ஹில்லா லா நுரீது மின்ஹும் ஜஸாஅன் வலா ஷுக்குரா. நாங்கள் தர்றதுன்னா நீங்கள் மனுஷன் உங்களுக்கு தர்றதுன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி தான். உங்கள் இடத்துலேருந்து ஜஸா பிரதிபலனியா கூலியவோ சுக்குர் நீங்கள் நன்றியோடு நடக்கணுங்கிற விரும்பலைங்க. நாங்கள் தர்றது அல்லாஹ்வுக்காக வேண்டி தாங்க தர்றோம். நீங்கள் தைரியமாக இருங்கங்க, எங்ககிட்ட வாங்கிட்டீங்கன்னு நினச்சிடாங்கன்னு கொடுத்துட்டு இது தந்தது அல்லாஹ்வுக்காக வேண்டி தான் தந்தா அல்லாவோட ரிசுக்கு எங்ககிட்ட இருக்கு தர்றான். அதை போல் ஃபாரூக் நாய் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய மகத்துவத்தையும் மேன்மையும் சொல்லி முடியாது. நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா உமருடைய நாவுல அல்லாஹ் பேசுகிறான்னு சொல்லிட்டான்னா எப்படி? உமர் ரலியல்லாஹு தஆலா அது சொல்கிற யானை வரும் பின்ன மணி வாசம் வரும் முன்ன. பல சந்தர்ப்பங்களில் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவதானிச்சு சஹாபாக்கள் சொன்னான். ஒரு தடவை போய் உட்காந்தா, அப்போ கோசா சிஸ்டம்லாம் வரதுக்கு முன்னால் அப்படி உட்காந்தா, மற்றவனு புதுசாக வந்த மோலேஸ்வரம் வந்து உட்காந்தான் இல்லையா, அவனும் பாரு அப்படி பார்க்குற மாதிரி இப்படின்னு ஃபாரூக் நான் இல்லாதான்னு சொன்னான். என்ன நீங்கள் எப்படி உட்காந்து தட்டு தட்டுன்னு நிற்கிறியா? மரியாதை வேணுமே நாய் செல்ல முடியாது, நீங்கள் அப்படி போய் கொஞ்சம் மறுப்புக்கு அங்கே திரைக்கு அங்கே போய் இருங்களான்னு சொன்னா. உடனே பொம்பளையில மாப்பிள்ளையே ஏற்றி பேசுகிற ஆட்கள் இருப்பான் இல்லையா, உமரை பற்றி பேசுவா, விட்டுறா உமரை பெரிய பூத்தி கட்டி சொல்லி போட்டு நிற்காதீங்க, அல்லாஹ்வுக்கு தெரியாமையே இருக்குது பெரிய யோசனைன்னு சொல்லி சடான்னு விட்டுட்டான். கொஞ்ச நேரத்தில் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியுடைய அடையாளம் வருது. குளிர் காலத்துலையும் வேத்துடுறோம். கொஞ்ச நேரத்தில் வருது, பெண்களை நீங்கள் அஜயா முஜாஹிலா காலத்தை தட்டழிஞ்சாலும் தட்டழியாதீங்க, நீங்கள் கண்ணியமான குடும்பத்தை பெண்கள்ங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ரெஸ்பெக்டட் ஃபேமிலியாக ரோட்டில் போகிறோன்னு சொல்ல ரெஸ்பெக்ட் கண்ணியமான குடும்பம்னு மற்றவங்களால விளங்கிக்கிடக்கூடாது, நீங்கள் மறைவா இருங்கன்னு ஹிஜாபுடைய ஆயத்து வந்து சேர்ந்துச்சு. அதை போல் ஃபாரூக் இல்லாதான் ஒன்றா ரெண்டா மூணா எத்தனை ஆயத்து முதல்ல யோசனை சொல்லிடுவாங்க. பின்னுக்கு பத்ர் யுத்தத்தில் கைதிகளுடைய விஷயத்தில் சொன்னால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்குள்ள சொன்னால் நியாயமாக விட்டுறக்கூடாது, போற்ற வண்டி தான், பாம்புல பெருசுன்னா குட்டியை நான் வச்சு நச்சிருங்கன்ட்டா. மற்றவங்கள்ட்ட யோசனை கேட்டால் அவன் சொந்தக்காரன் மாமா மச்சானா இருக்கிறான் வாங்குறான், இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு. அவளுக்கு ஆசை என்ன பணம் காசுக்கா? இன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்காட்டா பின்னுக்கு விளங்குனா காலாகாலம் நரகத்தை விட்டு தப்பிடுவாங்களேங்கிறதுக்காக வேண்டி விட்டு முடிவு பண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி என்னம்மா நெக்ஸ்ட் ரைடு கொடுத்துட்டு போங்க, இல்மூல வளர்ந்தா பிள்ளைகளுக்கு பாடம் முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னான்.
பின்னுக்கு ஆயத்து வந்துச்சு, நீங்கள் இப்படி செய்து விட்டீல, போட்டிக்க வேணாமா வாங்க வேணாமா என்ன இப்படி சொல்லி யாருக்கு சப்போர்ட்டாக வந்துச்சு? ஃபாருக்குலாதான் நான் எல்லா தரமுடைய விஷயத்தில் வந்துச்சு. இதை போல் 1 2 3 எத்தனை விஷயம் ஃபாருக்குலா இல்லாதன அவ்வளோ கூட நமக்கு கிடச்சி. சரி, இன்றைக்கி நமக்கு நோம்புடைய பறக்கத்து இருக்குது, அது இவ்வளோ லேசாக்கி வச்சதும் யாரை கொண்டு ஃபாருக்குலா இல்லாதன அவ்வளோ கொண்டா நம்ம சுக்கூர் சொல்லணும். அந்த காலத்தில் மாறிவு தொழணும், இன்னும் நோம்பு திறந்துருவா, இசாவுக்கோட முடிஞ்சு போச்சு. இதுக்கிடையில் மாறிவு தொழில் இசா தொழில் கொரட்டை விட்டுட்டாலும் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நோம்பு தான், தூங்கிட்டா போச்சு. மாரிவுக்கு இடையில மாரிவு தொழிட்டு இசாவுக்குள்ள தூங்கக்கூடாது, தூங்குனா அதோட நம்ம தண்ணியை குடிக்கலை. இப்போ நாம தாவி தொழிட்டு வந்து தூங்கிட்டு சாருக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறோமே அப்படிலாம் தூங்குனா அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ ஃபாரூக் சொல்லி சொன்னா, நாயகமே என்னோடய விஷயத்தில் ஒரு இதாக போச்சே, நான் ராத்திரி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால போயிடுச்சுனேன்னு சொன்னாங்கன்னா நாய் செல்லா அழைச்சது கவலையாக போச்சு. என்ன சொன்னால், உமரை நீங்கள் எவ்வளோ உறுதியானாலும் உங்கள்ட்ட விஷயத்தில் இப்படின்னா நீ என்னுடைய உம்மத்துக்கு என்ன ஆகுமோன்னு கவலை. அப்போ தான் அல்லாஹ் தாலா ஆயத்தை இறக்கி மோமிங்களை இது பெரிய இதாக இருக்குங்கிறதுனால சுகக்கூடிய பொக்கத்து வெள்ளை நூலுக்கும் கருத்த நூலுக்கும் இடையில வித்தியாசம் தெரிகிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் உங்களாம் நீராகாலம் பருகலாம், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாம். அங்கே வந்துச்சே ஃபாருக்குல்லா உமர் கத்தாப் நாயர் அலி அல்லா அவங்களோட பறக்கத்தை கொண்டு நமக்கு இது கிடைச்சி பாக்கியம் பெரும் பாக்கியம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஃபாருக்குல்லா நாயத்துடைய சீர் சிறப்பாக சொன்னாலும் சொல்லி முடியாது. இன்றைக்கும் அதை உலகம் முழுவதும் அதை ஏற்று இருக்குது. நீங்கள் எங்கே பார்த்தா நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்கு போங்க, என்ன எழுதிக்குது? புகார் புஸ்தகம் இங்கே இருக்கிறது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, Complaint and suggestion books available at station master. நீங்கள் புகார் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஆலோசனை கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இது யார் ஏற்படுத்தி வச்சா? ஃபாரூக் லாலா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னால், காணிக்கைகளை கொண்டு வராதீங்க, என்னுடைய குத்தம் குறைகளை அங்கே லைட் எரியலை, இங்கே வாங்க. இப்போ நாம் சொல்லணும், இப்போ குத்பியா மன்சிலே நீங்கள் போகிறோம், காயல்பட்டினமா குப்பைப்பட்டணமா? குபேரப்பட்டணம் இல்லை, காயல்பட்டினமா குப்பைப்பட்டணமா? எல்லா ஊர்லேயும் துப்புரவு தொழிலாளர்லாம் இருப்பா. ஆனால் காயல்பட்டினத்துலாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு போல இது தெரியல, அந்த அளவுக்கு இல்லை போல தெரியுது. என்ன செய்யா, குப்பை இல்லாத தெருவு இருக்கா? இருக்கான்னு கேட்டாலும் என்ன யோசிக்கிறியா? இங்கேருந்து பாருங்க, இங்கேருந்து போய் பாருங்களேன். இப்போ தான் ராத்திரி என்ன பகல் எப்போ போய் பாருங்க, எந்த தெருவில் பார்த்தாலும் குப்பையாக கிடக்குது. அப்போ அந்தந்த கவுன்சிலர்களை பிடிச்சி அல்லாத்துல கேட்பான மாட்டானா?
கவுன்சிலர்களை பிடிச்சி கேட்பான். ஒவ்வொருவரும் குள்ளுக்கு ராய், நீங்கள் ஒவ்வொரு ஆட்களும் யாரு நீங்கள் மேய்க்கக்கூடியவர்கள். யாரை பற்றி உங்களை பொசிஷன் தானே நம்மகிட்ட யாரை பற்றி கேட்பான்? பொஞ்சாதியை பற்றி கேட்பான், பிள்ளைகளை பற்றி கேட்பான். ஒரு முதலாளிக்கு சம்பளக்காரை பற்றி துருநாளாக வாங்கினா என்ன பார்த்தீங்களான்னு கேட்பான். அதை போல் ஒரு எம்எல்ஏக்கு 1 லட்சம் பேரோட குறகுத்தத்தை பற்றி கேட்பான். ஒரு எம்பிக்கு 5 லட்சம் பேரோட குறகுத்தம். ஃபாருக்குல நான் எல்லாத்தனும் விஷயம் தெரியுமா? அவ்வளோ விஷயம் தெரிஞ்சால் யாருமே பொது விஷயத்தில் போய் தன் தலை போகிறதுக்கு யோசிப்பான். ஃபாருக்குல நான் எல்லாத்தனும் மறைஞ்ச பிறகு அவங்க மகனார் அப்துல்லா இப்னு ஃபாருக்குல்லா தானும் இருக்கிறாள், பாப்பாவை பார்க்கணும் பார்க்கணும்னு 12 வருஷமாக இஸ்திகாரம் பண்ணி துவா கேட்டிருந்தா பார்க்கல. ஒரு நாள் பார்த்தா குளிச்சு கிழிச்சு போட்டு ஃப்ரெஷ்ஷாக வர்ற மாதிரி வந்தோன்னே, பாப்பா இப்போ தான் எனக்கு விசாரணைலாம் முடிஞ்சிச்சு, அல்லாஹ் ரொம்ப அர்ஹமுர்ராஹிமி, எனக்கு ரொம்ப லேசாக கேள்வி கேட்டால் இல்லைன்னா என் பாட்டு ரொம்ப இதாக தான் போய்க்கும். எந்த அளவுக்கு சொல்கிறாங்க. கசாலியமா 3 லட்சம் ஹதீஸ் நுனிநாக்களை வச்சு அந்த சீதை சொல்றா. என்ன விசாரிச்சான், உங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு பாலம் ஒன்று மரப்பாலம் ஒன்று ரிப்பேராக போச்சே, நீங்கள் ஒரு நாள் ஒரு சாயந்தரத்தில் அது சரி கட்டாதமா, அடுத்த நாள் காலையில் தானே உங்கள் ஆளுக்கு போய் சரி கட்டினாங்க. இது நடந்து போன ஒரு ஆட்டுக்குட்டி அதில் காலை விட்டு காலை உடச்சிக்கிட்டுச்சே, சரியான நேரத்தில் மட்டும் உடைச்சான், இருந்திருக்காதே, அந்த பிளவுல போய் இதாகிடுச்சே விசாரிச்சான்னு சொல்லி கேட்டா. இதைத்தான் ஃபாரூக் நான் சொன்னா, என்ன சொன்னா, என்னுடைய குற்றம் குறைகளை எனக்கு காணிக்கையாக கொண்டு வருவனுக்கு அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக என்று சொல்லி துவா கேட்டாங்களே, அதுதான் அங்கே வச்சு. அதோட மட்டும் இல்லை, இப்போ பென்ஷன் நடக்குதா, முதியோர் என்னது ரிட்டையர்மெண்ட், முதியோர் ஓய்வு திட்டம்ல இது அவங்க அந்த காலத்தில் முதியோருக்கு கொடுத்தாங்க ஓய்வு. ஒரு தடவை ஒரு இடத்துல போய் ஒரு ஆள் வந்து பிச்சை கேட்டிருந்தார், வயசாளி கிழவன். அப்போ இவ கேட்டா, யாருப்பா பிச்சை கேட்குறான்னு கேட்டா. நாய் சல்லல்லாஹு சொன்னது என்னது, தரித்திரியம் பிடிச்சாலும் வாங்கினாலும் ஒன்றும் இல்லாட்டா தண்ணியை குடிச்சிட்டு கடா, கல்லை குடிச்சிட்டு கடா, அப்படி தாங்க முடியல, அதை திரும்பி கொடுக்கணும் நேரத்தில் கடனை வாங்கு, கையை நீட்டிட்டா முடிஞ்சு போச்சு. என்ன சொல்றா, கையை நீட்டிட்டியா இன்னும் தொலைஞ்சு போச்சு, இன்னும் கேம தெரியும் கை நீண்ட கை மடங்காது. ஒரு பாத்திரத்தில் ஒரு பானையில் ஓட்டை விழுந்துட்டு இன்னுமா அதில் ஹவுலு தண்ணி என்ன, ஆற்று தண்ணி என்ன, கடற்கரையிலேருந்து கடல் தண்ணியை ஊற்றினா நிரம்புமா? மனுஷர்கள் இடத்துல போய் கையை நீட்டிட்டா தரித்திரத்துடைய வாசல் திறந்து போச்சுன்னு சொல்லிட்டா. அப்போ உங்களுக்கு ஏழா தன்மை வந்தால் ரொம்பவும் கூட்டாளியாக இருக்கிறவங்கள்ட்ட போய் என்ன கடனை தாங்கலை, அல்லாஹ் வழியை விட்டா தந்துடுறேன்னே, திரும்பி கொடுக்க உள்ள அப்படி கேட்கணும்.
இப்போ பார்த்தா ஒரே பிச்சை எடுக்கிறதும் தொழிலாக போச்சு, நோட்டு போடுறதும் இதாக தான் போச்சு, வாங்கிச்சு. இனிமேல் முடிஞ்சு போச்சு. நோட்டு போட்டால் அதோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் எங்கே நோட்டை மூட, இனிமேல் அப்படி தான் போட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நம்ம ஒரு கல் ஏற்றுனாங்க, ரெண்டு கல் ஏற்றுனா, மூணு கல் ஏற்றுனாங்கன்னு இருக்குது. நமக்கு சொல்லிட்டா அண்டை வீட்டுக்காரன் பசிச்சிக்கிற நேரத்தில் வயிறு நிறைய திங்கிறவன் மோமினா இல்லை. அண்டை வீடுனா இங்கேருந்து 40 வீடு, இங்கேருந்து 40 வீடுங்கிறா. எதுக்கு? அவங்களுடைய வரவு செலவை பற்றி உங்களுக்கு தெரியும். மாப்பிள்ளை இருக்கிறாரா இல்லையா, எத்தனை பிள்ளைகள் இருக்குது, அவங்க தொழில் உள்ளூரில் செய்கிறாளா வெளியூரில் செய்கிறாளா, மாத சம்பளம் அந்த அந்த வீட்டில் சம்பாதிச்சு கொடுக்குறவங்க 10 பேர் இருப்பாங்க, யார் ஒரு ஆள்கிட்ட சம்பாதிச்சதில் 10 பேர் திங்கிறாங்க இங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இல்லாட்டி என்ன நடக்கும்? இப்போ உட பிறந்தார்களை வாட்டிக்கிட்டா எப்படி உட்காந்துக்கிட்டு உட பிறந்தார்களை வாட்டிக்கிட்டு அவ பாட்டுக்கு ஆள் மொத்தா போனோன்னு சொல்கிறான். முதல்ல பாக பிரிவினை தான் பண்ணணுங்கிறா. மூணாங்கத்தை ஏழாங்கத்தை 40 செய்யக்கூடாதுங்கல்ல. விளங்குச்சா? எங்களுடைய ஷேக் நாயம் குத்துபுத்தி மஹமூத் சுலைமான் பாணி ஒலியுல்லா அருள்லா தானோ அவ்வா கூட பிறந்த தம்பி யார் இங்கே இருக்கிறாங்களா, அமீர் அப்துல்லா சாஹிப், அவளோட வாப்பா மறைஞ்சிட்டா. மறைஞ்ச நேரத்தில் மூணாங்கத்தை ரெண்டாங்கத்தன்னு குழம்பி சத்தத்து போட வேற ஒன்றும் இல்லை. இல்லைப்பா அவன் எல்லாத்துக்கும் சீருப்பா தான் வாங்கினா சரி, என் தம்பிக்கு சின்ன பிள்ளைகள் இருக்குதே, சின்ன பிள்ளைகள்னா என்ன, 2 பிள்ளைகள் இருக்குதே, 2 வயசு பிள்ளை 5 வயசு பிள்ளை எல்லாம் எத்திமுங்கள்லாம். இந்த மூணாங்கத்தத்தை என்ன பொண்டாட்டியோட காக்காவோ தம்பியோ அல்லது மாப்பிள்ளையோட காக்கா தம்பி வழங்கிச்சா இல்லையா, என் காக்காவுக்கு நான் சீர் பார்க்குறேன், எங்கள் மச்சானுக்கு நான் சீர் பார்க்குறேன்னு சொல்லி துடியாக இருக்கிறவங்க செய்துட்டா பரவாயில்லையா. அவங்களுடைய பணத்தை எடுத்து யார் மருகமாக போயிட்டா இல்லையா, அவங்களோட பணத்தை எடுத்து மூணாங்கத்தை 40ஆம் பத்தும் கேட்குறதுனால இந்த எத்தியங்கள் நாளைக்கு பிரிஞ்சு சங்கடப்பட்டுறக்கூடாத. இப்போ மொத்தம் பாகப்பிரிவினையே பண்ணுறதே இல்லை. ஹக்கால் எழுங்க ஹராம் ஹரானா வட்டி திங்கிறதான் ஹராமா, பண்டி அடிச்சு திங்கிறதான் ஹராமா, உண்ணும் உணவே விஷமாக போயிடுச்சு. அதான் நாசமாக போய் தொலைஞ்சு ஈமானும் போய் தொலைஞ்சு சங்கடங்கள் வியாதிகள் குடும்பத்தில் சண்டை சத்துன்னு வர்றதுக்கு காரணம் என்ன? உண்ணும் உணவை விஷம்னா என்ன? ஒரு ஆள் ஹல்வா என்ன வட்லி பண்ணிங்க மாட்டுக்கிறியா, என்ன இது திங்க மாட்டுக்கிறியா, தின்னுங்க என்ன எனக்கு சுகர் இல்ல. ஆஹா சுகரா, ஆமாம் சுகர்காரனுக்கு வட்டியில் பார்த்துட்டுனா ஆளை ஹலா காக்க வேண்டியதுதான். கெட்டு வெளில போய் ரூபாய் செலவழிங்க, அங்கே போய் செலவழிங்க. சரி ஒரு ஆள் அண்டிக்கோட்டை பொறுப்பு நல்ல சாமான் தின்னுங்களேன் வாங்கலாம் தின்னுங்க. இல்லை கொலஸ்ட்ரால், என்னது கொலஸ்ட்ரால், அது தின்ன அன்னைக்கு ஹார்ட்டுக்குள்ள போய் பக்குன்னு அடிச்சிடும். அப்போ பாருங்க அல்லாஹ்தாலா ஒருத்தனை எதை கொண்டு சாவடிக்கிறான், அண்டிக்கொட்டை பருப்பு அதை கொண்டு, அது போல் வட்டிலியப்பத்தை கொண்டு ஹல்வாவை கொண்டு சாவடிக்கிறானா இல்லையா? அதை போல் நம்ம தங்கச்சிக்கு சேர வேண்டிய ஹக்கு, தம்பிக்கு சேர வேண்டிய ஹக்கு, மச்சன பிள்ளைக்கு சேர வேண்டிய ஹக்கு இருக்குல்ல. ஆக பார்ட்னருக்கு சேர வேண்டிய ஹக்கு அது அனஹக்கா போக்குள்ள என்ன நடக்குது?
இவன்ட உடல் நலத்தை கெடுக்குது, இவன்ட ஈமான்ல பலகீனத்தை ஏற்படுத்து, பரக்கத்து மாறி போச்சு, பரக்கத்து மாறி போயிடுச்சு. ஃபாரூக் உமர் கத்தாப் நாயர் ரலியல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட சீதேவி கடைசியில் ஒரு வாரத்துக்கு முன்னே சொல்லிட்டா, ஜும்மால சொல்றா, மனிதர்களே நான் சொல்கிற பிரசங்கத்தை கவனிச்சுக்கிடுங்க சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னா, கொஞ்சம் கவனமாக கேளுங்க, இதுதான் என்னுடைய கடைசி பிரசங்கம். இது ஒரு பிரசங்கமாக நடத்தாலும் சரி, வசியத்தை எடுத்தாலும் சரி, அடுத்த ஜும்மா என் மேலே நடக்காது, நான் வெட்டப்பட்டு போயிடுவேன், நான் கண்ணை மண்ணாமுக்கு தேவைன்னு சொல்லி அவ சொல்கிறா. முடிஞ்ச உடனே சுபுத்தோல் நேரத்தில் வெட்டியாச்சு. பிடிக்க போனால் 13 பேரையும் குலசு போனான். கடைசியில் ஒரு துருக்கி ஒரு ஆள் பிடிச்சி ஆளை தற்கொலை பண்ணிட்டான். யாருன்னு பார்த்தா ஒரு இருந்த ஒரு அடிமை, பைரோஜுங்கிற ஒருத்த அடிமை. அவன் முஸ்லீம் இல்லை, நீக்ரோக்கில் உள்ளவன். இது சொன்ன உடனே அப்பவும் பாருங்க, என்ன வெட்டினவன் யார், எட்டுன வெட்டின யார், இந்த மாதிரி நம்ம ஊருக்காரன் இல்லை, அவன் எங்கேயோ உள்ள ஆப்பிரிக்காவில் உள்ள அடிமை சொன்ன உடனே அல்ஹம்துலில்லா, ஆண்டவனுக்கு எல்லா புகழும், என்னுடைய இரத்த பழிய ஒரு என்னுடைய உடப்பரப்புகள் ஒன்று தூக்கிட்டு வராமல் ஆண்டவன் காப்பாற்றிட்டானே. அப்பவும் பாருங்க, என்னுடைய உடப்பிறந்தார்கள், என்னுடைய மக்கள், என் நாட்டு மக்கள், என்னுடைய ஆட்சியில் உள்ளவங்கண்டு இவங்க வராமல் அல்லாஹ் என்னை காப்பாற்றினானே, அவனுக்கே எல்லா புகழும், என்னுடைய சகோதரன் துன்பப்பட்டு நான் இன்பப்பட்டு இல்லாமல் காப்பாற்றிட்டான்னு சொன்னான். இதுக்கெல்லாம் அடிக்கடி ஒரு துவா கேட்டப்பட்டு தான் நடந்துச்சு. அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தை ஃபீ சபீலிக் வஜல் மௌதி ஃபீ பலதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவா கேட்டேப்பா ஆனோனே அல்லாஹ் மர்சுக்னி ஷஹாதத்தை ஃபீ சபீல் ஆனோனே என்ன ஃபீ சபீல ஷஹீதாக்கி, ஒஜல் மௌதி ஃபீ பலதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பட்டணத்தில் வஃபாத்தாக்குன்னு. அப்போ அவங்களுடைய அருமை மகளாரும் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை துணைமையாகிய ஹப்சா நாய் கேட்டா, வாப்பா நீங்கள் கேட்குற துவா என்ன வாப்பா, ஃபீ சபீல மோத்தா போனால் எங்கேயாவது மிலிட்ரி தாங்கிட்டு போய் யுத்த களத்துக்கு போய் அங்கே வஃபாத்தாவி ஷஹீதாவியா, நீங்கள் இங்கே மோத்தா போனால் இது எப்படி நீங்கள் துவா கேட்குறியான்னு கேட்டா, உம்மா என்ன உற்று அல்லாஹ் தஆலா இன்னல்லா அலா குல்லி ஷைஇன் கதீர்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு ஒரு வார்த்தை சொன்னான். என்ன சொன்னான்? அல்லாஹ் தஆலா இடத்துல துவா கேட்கக்குள்ள அவனுடைய வலுப்பத்தையும் தகுதியும் மேன்மையும் பார்த்து நம்ம துவா கேட்கணுமோ இல்லையா? நம்முடைய அற்ப புத்தியை நினச்சி கால்குலேஷன் பண்ணி அல்லாஹ்வுக்கு பாசிபிளா இம்பாசிபிளா எவ்ரி திங் பாசிபிள் தான் முடிஞ்சு போச்சு. கடைசியில் இந்த சம்பவம் நடந்தவொன்னு சொன்னா எங்கள் வாப்பா கேட்டபடி அவ ஷஹீதாவும் போயிட்டா. அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டணத்தில் அவளுடைய மெஹராபுலேயே அவ சாஞ்சிட்டாளே அப்படின்னு சொல்லி இது பண்ணப்பட்டுச்சுங்கிற இது வச்சுக்கிறோம். அதனால் சகோதரர்களே, நம்முடைய தேச பிதான்னு சொல்லக்கூடிய காந்திஜி அவர்கள் கூட இந்தியாவுக்கு சுதந்திரம் பெறத்துக்கு இவ்வளவு உயிர் கொலையெல்லாம் குறைஞ்சதுக்கெல்லாம் காரணம் இந்த அறப்போராட்டத்தை எதில் போயிட்டாங்க, சாத்வீக துறையில் போகிறதுக்கு காரணம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. காந்திஜி அவர்கள் சொல்றா, நான் உமர் கத்தாப் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை படித்தேன், கண்ணீர் உகுத்தேன்.
இந்தியாவுக்கு ஹசரத் உமர் அவர்களை போல ஒரு சர்வாதிகாரி வேணும் இந்தியாவை சரி கட்டி எடுக்கிறதுக்கு. அப்போ யாருக்குமே சிரமம் இருக்காதே என்று எனக்கு விளங்குச்சு. அதுக்கு பிறகு தான் எப்படி ஒரு சம்பவத்தை படிக்கிறா, ஒரு ஃபாரின் வெளிநாட்டிலேருந்து ஒரு தூதர் வந்திருக்கிறான்னு சொன்ன உடனே அவரை அந்த பள்ளியாசலில் கொஞ்சம் வச்சு அவர் டீ கீ கொடுங்கன்னு அந்த வந்துடுறேன் ஏன்னு சொல்லிட்டு லேட்டாக போனா போய் போனான். அப்புறம் பின்னுக்கு யாரை பார்த்தாலும் இவங்க கேட்பாக ஒரு விஷயம் என்ன என்ன குத்துங்கிற கண்டிலா கண்டிலா கண்டிலான்னு கேட்குறது. அப்போ ஒரு பெரியவங்க சல்மான் ஃபாரிஸ் இல்லாத உமரை உங்களை பற்றி ஒரு குத்தமும் கேட்கல, ஆனால் ரெண்டே ரெண்டு குத்தம் தான் என் காதில் விழுந்துச்சு. என்ன குத்தம் என்ன குத்தம்னு கேட்டா, இல்லை நீங்கள் ஒரு நேரத்துக்கு ரெண்டு கறி வச்சு திங்கிறீங்களாம், நாம் எத்தனை கறி வச்சு திங்கிறோம்? என்ன என்ன இப்படி ஒருத்த வெறுத்து வெறுத்து வச்சுக்கிறோம் ஒரு சத்தம், பொண்டாட்டி ஒரு சத்தம் வைக்கலையா, ஒரே கறி வச்சு ரெண்டு கறி வச்சு திங்கிறீங்களாம் ஒன்று, நீங்கள் ரெண்டு ட்ரெஸ்ஸு வச்சுக்கிறீங்களாம், ராத்திரிக்கு ஒன்று பகலுக்கு ஒன்று, நைட் ட்ரெஸ்ஸு பகலுக்கு ஒன்றுன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஃபாருக்குலாம் நாயன் இல்லாதன்னு சொன்னால், இல்லை இல்லை நான் ரெண்டு கறி வச்சு சாப்பிட்டேனே அது வாசம் தான், அதை விட்டு 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்துக்கு முன்னையே நிறுத்திட்டு இப்போ ஏதாவது தொட்டுக்கிறதுக்கு ஒரு கறி ஒட்டிக்கணுமா இருந்தால் வச்சு தின்னுறதான். ரெண்டு கறியை விட்டு 6 மாதம் ஆச்சு, நானாக நிறுத்திட்டேன். இப்போ இல்லை என்கிட்ட இருக்கிற ஒரு ட்ரெஸ் தான், என்ன மாற்று ட்ரெஸ்ஸு இல்லை. அன்னைக்கு பாருங்க கிஸ்ராட ஆள் வந்தான், ஃபாரின் மினிஸ்டர் வந்து பார்க்க வந்தாரா, அப்போ தான் நான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதேன்னு சொல்லி இது கொஞ்சம் ஊற வச்சு தண்ணியில் ஊற வைப்போமேன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். புள்ளியில் வந்து சொன்னால் இந்த மாதிரி வந்திக்கிறாரு, அப்படியா பள்ளிவாசலில் வைங்கன்னு சொல்லிட்டு நான் அவசர அவசரமாக கழுவி இந்த முண்டை உடுத்துக்கிட்டு உடனே புழிஞ்சி இன்னும் ரெண்டு தண்ணியை போட்டு கழுவி வெயிலில் வச்சு வாட்டி கொஞ்சம் அரை பச்சையா என்ன ஈரம் போயும் போகாமல் அவனை காக்க வைக்கக்கூடாதுங்க போனேன். என்ன ரெண்டு ட்ரெஸ் இருந்தா எப்படி கொடுத்துட்டு போயிருப்பானே. அப்போ எந்த அளவுக்கு துனியா வச்சிருந்தா, காலையில் இருந்தால் மாலையில் இருப்போன்னு நிச்சயம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் ராத்திரிக்கு கபரில் தான் தூக்கம். ராத்திரியில் படுத்தா நமக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் ப்ரோக்ராம் வச்சுப்போம்னா அவளுக்கு அடுத்த நாளை கூட நினைக்கிறது இல்லை. எனி டைம் டீ டைமுங்கிற மாதிரி எனி டைம் இஸ்ராயல் வந்தால் மர்ஹபா மர்ஹபா வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோன்னு போகிற மாதிரி அவங்க வச்சிருந்தா ஃபாருக்குலா. இந்த வாழ்க்கையெல்லாம் படிச்சுட்டு கடைசியில் பார்க்குறா மகனை கூப்பிட்டு சொல்கிறா, மகனே எனக்கு கொஞ்சம் கடன்கள் இருக்குது. கடன் என்ன கடன்? இப்போ அவ வந்துக்கிற வந்து கொடுங்கன்னு வரணும்ல, எழுதி வச்சுப்பாங்கல்ல, இது பைத்துல் மாலை எடுத்து கொடுக்கவும் செய்யலாம், ஆகுமா ஆகாதா தெரியலையே, அதெல்லாம் சொந்த பத்துமா எழுதி வச்சிருந்தா. இப்படிலாம் இருக்குது, இருக்கிற வீடு ஒன்று கூடி இருக்குது, இந்த வீட்டை விற்றுருங்க, வீட்டை விற்றுட்டு பணம் சரி வராட்டி என்ன நம்ம குறைசி நம்ம குடும்பத்து ஆளுக்கு இருக்கிறாங்க குறைசிக்கிறாங்க, அவங்கள்ட்ட நமக்கு தெரிஞ்ச பிள்ளைகிட்ட போய் கொஞ்சம் மூவ் பண்ணி கேளுங்க. அப்பமும் பத்தலைன்னு சொன்னால் யார் முஹாஜிரீன்கள் மக்கள்வாசி நம்ம ஊருக்காரங்க, இந்த அன்சாரிகள்கிட்ட வாங்கி விட்டுருவா, ஒத்துட்டு வாங்கக்கூடாதான் சொல்லிட்டு அதை வச்சு இந்த கடனை இழுத்து விட்டுருங்கப்பா ஆன்னு சொன்னான். சரின்னு கடைசியில் பார்த்தா உதுமா இல்லாதானே விலை போட்டால் அந்த வீட்டுக்கு அந்த கடனுக்கெல்லாம் மேலே ஜனாசா எல்லாம் குளிப்பாட்டி ஏதோ 3 ரூபா மிச்சிற மாதிரி எல்லாம் 3 ரூபா மிச்சி. அதுதான் அப்துல்லா இப்னு உமர் இல்லாத்தானே கண்ணில் வச்சுட்டு அவர் சகோதரிக்கும் தானே பாப்பாட பறக்குது இன்னும் வச்சுக்கிட்டா. ஃபாரூக் இல்லாத நாயர் இல்லாதானும் துனியாவில் போனது. இப்போ பார்க்குற மந்திரி அவர் இவருன்னு சொன்னால் முன்னாள் மந்திரி இன்னாள் மந்திரி கின்றா, நாளைக்கு இன்னாள் மந்திரியா பின்னால் மந்திரி கிண்டுவாளா, என்னம்மா எங்கே போனாலும் இக்கரை கேட்குற பச்சங்கம் தொட்டு. ஆனால் உமர் கத்தாப் ஒரு ஆள் சொன்னான், தேனை தொட்டு சூப்பாம போவானா, தேனை தொட்டுவன் சூப்பாம போவானா, சூப்புறதும் ஹராந்தான்னு வழங்கியிருந்தா யார் ஃபாரூக் இல்லாதனும். ஒரு தடவை ஒலிமத்து பொருள் வந்துச்சு, பங்கு வச்சு கொடுக்கறது கஸ்தூரி இருந்துச்சு. அப்போ யாருமா தங்கச்சி கொடுக்குறீங்கன்னொன்னா ஒரு அவங்க கொஞ்சம் சொன்னால் அமீர் மோமினா நீங்கள் சொன்னால் நான் பங்கு வச்சு கொடுக்குறேனே, இல்லை நீங்கள் பங்கு வைக்க வேணாம்னு பொண்டாட்டி சொல்லிட்டா. வேறு யாராவது தங்கச்சி மாதிரி வாங்க நீங்கள் பங்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சங்கம் முடிஞ்சு போச்சு. வீட்டில் போனவள் சொன்னால் நீங்கள் மேலே கோவப்படாதீங்க, நீங்கள் சரியாக பங்கு வைக்க மாட்டியே, ஏன்னா தானே பங்கு வைப்பீங்களோன்னு நான் நினச்சிக்கிடாதீங்க. அந்த கஸ்தூரியில் போலன்னு வாசம் தான் நறுமணம். நீங்கள் அதில் போட்டு கையை எடுத்து எடுத்து வைப்பியா, உங்கள் கையில் ஏறும், உங்கள் புடவையில் என்னது சுற்றும் அந்த வாசம். வீட்டுக்கு வந்த பிறகு என்னோட பங்கு வந்துடும்ல, எங்கள் பங்குக்கு வந்த பிறகு உங்கள் கையில் ஏறின கஸ்தூரி வாசம் கொஞ்ச நாளைக்கு நிற்கலாம். உங்கள் அந்த புடவையில் அங்கே சுற்றிச்ச அந்த வாசம் எனக்கு மேல் மிச்சமாக என்னுடைய ஈவுக்கு மேல் மிச்சமாக வந்துருமோன்னு பயந்ததுக்காண்டி தான் நீங்கள் புழங்க வேணாம். அந்த இதை நம்ம சகோதரி யாருக்காவது அந்த சான்ஸ் போட்டுன்னு விட்டேன்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஃபாரூக் அகல நாயர் அல்லா தலங்க பாருங்கள். அப்பேற்பட்ட ஃபாரூக் அகல அல்லா தலன் அவர்களுடைய 1400வது உருசு முபாரக்கில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு அவனுடைய ஃபழ்ல் ஜூது கருமை கொண்டு ஃபாரூக் அல்லாஹ் நாயர் அலி அல்லா தனம் கொடுத்த ஹிம்மத் என்று சொல்லக்கூடிய விடாமுயற்சியும் தைரியத்தையும் எங்களுக்கு தந்துள்வானாக. செய்தான் நடு நடுங்கக்கூடிய செம்மல் ஃபாரூக் லாலம் ரலி அல்லாஹ் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய 70 சைத்தானை விட கடினமான எங்களை நபுசை எங்களுக்கு கீழ்ப்படியை செய்வானாக. சைத்தான் தனமான கூட்டாளிமார்களை விட்டு எங்களை பேணி பாதுகாத்தல்வானாக. மனித சூரத்திலே உலாவுகின்ற சைத்தான்களும் மனித சூரத்துக்கு மறைந்து வாழ்கின்ற ஜின்கள் என்று சொல்லக்கூடிய அருவியான சைத்தான்களும் எங்களுக்கு நடுநடுங்கக்கூடிய முறையில் வைத்து எங்களுக்கு வஞ்சனை சூனியம் செய்வனக்கூடிய மூதேவித்தனமான சைத்தான்களையும் எங்களை விட்டு துரத்தி அவைகளெல்லாம் அல்லாஹ் தஆலா காத்திலு அவுலியா ஷைத்தான் என்று சொல்லக்கூடிய ஆயத்துக்கு நேர்பாடு அவைகளெல்லாம் ஹலாக்காக்கி தொலைத்தருள்வானாக. இன்னும் எங்களுடைய தீன் துன்யா ஆகிரத்துடைய சர்வ நாட்ட சேட்டங்களையும் ஃபாரூக் ஆலம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு வெற்றியாக்கி தந்தருள்வானாக. அவர்களோட நாங்கள் மறுமையிலே இருந்து எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு ஆளாகி ஃபிர்தௌஸுல் அலா என்று சொல்லக்கூடிய பொன்னுலகத்திலே இல்லியன் என்று சொல்கிற பட்டணத்திலே குலபாய் ராசிதீன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு யார்களுடைய உற்ற நண்பர்களாக நாங்கள் இருந்து அல்லாஹ் தாலாவுடைய லிகாவுல் கரீம் என்று சொல்லக்கூடிய திருமுக காட்சியை காண்பதற்கும் இன்னும் கண்குளிர்ச்சியாக வாழ்வதற்கும் அல்லாஹ் தாலா எங்களுக்கும் எங்களை ஈண்டெடுத்த மாதா பிதாக்களுக்கும் எங்களுக்கு நல்லறிவு போற்றி ஆசிரியர் பெருந்தைகள் உஸ்தாதுமார்களுக்கும் எங்களுடைய கண் குளிர்ச்சியான மனைவி மக்களுக்கும் கியாமத் பருவந்த வருகின்ற எங்களுடைய ஆண் பெண் சந்ததிகளுக்கும் மோமினான முஸ்லிமான உடப்பவர்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல்வானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.